இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி வீடியோ பார்க்க போறோம்னா, லாஸ்ட் இயர் நான் வந்து கத்திரிக்காய், வெண்டைக்காய், கொத்தவரங்காய், மாங்காய் எல்லாம் சேர்த்து ஒரு வத்தல் போட்டு வச்சிருந்தேன். அந்த வத்தலை வச்சுதான் ஒரு கருவாட்டு குழம்பு ரெசிபி தான். வாங்க எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எல்லா வத்தலையும் எடுத்து தண்ணியில போட்டு நல்லா கழுவி ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கிறேன். ஒரு கடாயில எண்ணெய் ஊத்தி எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம், கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் வெங்காயம் சேர்த்திருக்கேன். வெங்காயம் வந்து நான் அதிகமா சேர்ப்பேன். இதுக்கு ஒண்ணுல இருந்து ரெண்டு வெங்காயம் சேர்த்திருக்கேன். வெங்காயம் சேர்த்து பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிட்டு இருந்து கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வரும்போது குழம்பு மஞ்சத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், கருவாட்டு குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நான் பழுத்த தக்காளி தான் சேர்த்திருக்கேன். நான் இந்த குழம்புக்கு வந்து தக்காளி அதிகமா சேர்த்திருக்கேன், புளி கம்மி பண்ணிப்பேன். அதனால தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வத்தலை கழுவி ஊற வச்சிருக்கோம்ல, அதை இதோட சேர்த்து நான் துண்டு கருவாடை ஆறுல இருந்து ஏழு பீஸ் வச்சிருக்கேன் கழுவி, அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம வீட்டுல அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்து, இல்லைன்னா நீங்க காரம் அதிகமா வேணும்னா ரெண்டு ரெண்டரை சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரையே எனக்கு போதும். புளி கரைச்சலையும் கொஞ்சமா சேர்த்து நல்லா வதக்கி தேவையான தண்ணி ஊத்தி கொதி வந்ததுக்கு அப்புறம் எடுத்தீங்கன்னா சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெசிபி ரெடிங்க. இந்த கருவாட்டு குழம்பு உண்மையா அவ்வளவு சூப்பரா இருக்கும். நம்ம சேர்த்திருக்க எல்லா வத்தலும் நம்ம புதுசா கட் பண்ணி போட்ட மாதிரி வருங்க. வெண்டைக்காய், கத்திரிக்காய் அதெல்லாம் சூப்பரா இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாய்.